Reverend John F. Caleb, அருமையான அண்ணன், Chairman of Chennai Full Gospel Fellowship Ministers Fellowship in Chennai முன்பாக வருகிறார்கள். அண்ணன் அவர்கள் வந்து prayer for the institutions and social welfare missions in the nation. நம்முடைய தேசத்தில் இருக்கிற எல்லா இன்ஸ்டிடியூஷன், சோஷியல் வெல்ஃபேர் ஆர்கனைசேஷன்ஸ், பல உபத்திரவங்கள் இருக்கிறார்கள். அவங்க எல்லாருக்காகவும் நம்ம மத்தியிலே அருமையான ரெவரண்ட் ஜான் எஃப் காலேப் அண்ணன் ஜெபிக்க போகிறார்கள்.
நாம் எல்லாரும் ஒருமனப்பட்டவர்களாக ஒரு மிக முக்கியமான காரியங்களுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். கல்வி ஸ்தாபனங்கள், கிறிஸ்தவ கல்வி ஸ்தாபனங்கள் நம்முடைய தேசத்தில் ஆற்றின பணிகள் ஏராளம் ஏராளம். ஒரு ஆமென் சொல்லலாமே. நம்முடைய பட்டணத்தில் தேசத்தில் உயர்ந்த நிலையில் இருக்கிறவர்கள் எல்லாரும் கிறிஸ்தவ கல்வி ஸ்தாபனங்களில் பயின்றவர்கள் தான். ஆமென். எத்தனை ஆயிரங்கள் லட்சங்களை கர்த்தர் உருவாக்கினார். ஆகவே நம்முடைய தேசத்தில் தேவன் கொடுத்திருக்கிற நல்ல கல்வி ஸ்தாபனங்களுக்காய், அதில் விசேஷமாய் அருமையான நம்முடைய அன்பு சகோதரர் டாக்டர் பால் தினகரன் அவர்கள் மூலமாய் நடத்தப்படுகிற காருண்யா பல்கலைக்கழகங்களுக்காக இந்தியாவிலே ஒரு சிறந்த பல்கலைக்கழகமாய் கர்த்தர் அதை உருவாக்கி, கையை தட்ட வேண்டாமா?
Yes, Lord.
ஹalleluya.
Amen.
சீஷா ஸ்தாபனத்துக்கு எல்லாரும் ஜெபிக்க, எல்லாரும் ஒரு நிமிடம் இந்தியாவில் இருக்கிற எல்லா கல்வி ஸ்தாபனங்களுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமாக. அவர்கள் மூலமாய் உருவாக்கப்பட்ட நல்ல கல்வியாளர்களுக்காக, சிறந்த மருத்துவர்களுக்காக எல்லாம் கொஞ்ச நேரம் நல்ல ரெண்டு கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், எங்களுடைய இந்தியா தேசத்தில் கொடுத்திருக்கிற நல்ல கிறிஸ்தவ கல்வி ஸ்தாபனங்களுக்காக ஆண்டவர், நல்ல சோசியல் வெல்ஃபேர் அசோசியேஷன் மினிஸ்ட்ரிஸ்க்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எத்தனை ஆயிரங்கள், எத்தனை லட்சங்கள் கிறிஸ்தவ மிஷினரிகளும் கிறிஸ்தவ பரிசுத்தவான்களும் கிறிஸ்தவ கல்வி ஸ்தாபனங்கள் மூலமாய் எழுப்பப்பட்டதான நல்ல கல்வியாளர்களுக்காக, அவர்கள் மூலமாய் கர்த்தர் செய்த நன்மைகளுக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை நாங்கள் செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாம் எல்லாரும் இப்ப ஜெபிக்க போகிறோம். இந்தியா தேசம் மாற்றம் அடைவதற்கு கிறிஸ்தவ கல்வி ஸ்தாபனத்தினுடைய பங்கு ஒரு பெரிய பங்கா இருக்க போகிறது. ஒரு ஆமென் சொல்லலாமே, சத்தமா சொல்லலாமே. இப்ப நீங்கள் பக்கத்தில் உள்ள கையை பிடிக்க போறீங்க. இந்த ஜெபம் இந்த தேசத்தில் இருக்கிற எல்லா கிறிஸ்தவ கல்வி ஸ்தாபனங்களும் எல்லா சமுதாய பணிகளை செய்கிற எல்லா ஸ்தாபனத்து மேலும் தேவனுடைய கரம் இறங்க வேண்டும். ஹalleluya. சிறந்த சமுதாயத்தை உருவாக்குகிற ஒரு கல்வி ஸ்தாபனங்களாக, கல்லூரிகளாக எல்லா மாற்றும்படியா எல்லா கரங்களை பிடித்துக் கொண்டு உங்களுடைய சத்தம் கேட்க வேண்டும். எவ்வளவு சத்தத்தை உயர்த்தி ஜெபிக்க முடியுமோ ஆண்டவரே, நாங்கள் எல்லாரும் ஒன்று செய்கிறோம். விசேஷமாய் நம்முடைய அருமையான டாக்டர் பால் தினகரன் அவர்கள் நடத்துகிறதான அல்ல காருண்யா காருண்ய பல்கலைக்கழகத்திலே தேவனுடைய கரம் இறங்க வேண்டும். அல்லேலூயா. எல்லாம் ஜெபிங்க, எல்லாம் ஜெபிங்க. அங்கிருந்து சிறந்த கல்வியாளர்கள் உருவாக்கப்பட வேண்டும். அங்க கல் அந்த கல்லூரியிலே படிக்கிறவர்கள், அந்த பல்கலைக்கழகத்திலே படிக்கிறவர்கள் தேசத்திலே ஒரு சிறந்தவர்களாய் விளங்க வேண்டும். இந்தியா தேசத்தில் எங்கெல்லாம் கிறிஸ்தவ கல்வி ஸ்தாபனங்கள் இருக்கிறதோ, எங்கெல்லாம் நல்ல இன்ஸ்டிடியூஷன் இருக்கிறதோ, அங்கெல்லாம் தேவனுடைய கரம் இறங்கும்படியா எல்லாம் ஜெபிங்க. அல்லேலூயா. அங்க இருக்கிறவர்கள் கர்த்தரை அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தரை அறிந்து கர்த்தருடைய வல்ல அன்பை அறிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக தேவன் அவர்களுக்கு நல்ல ஞானத்தை கொடுக்க வேண்டும். அல்லேலூயா. ஆண்டவரே, நாங்கள் எல்லாரும் ஒருமனப்படுகிறோம். எங்கள் தேசத்திலே ஆண்டவரே கடந்த இரண்டாயிரம் ஆண்டுகளாக எத்தனையோ மிஷனரிகள் எங்கள் தேசத்துல வந்து எத்தனை எத்தனை நல்ல நன்மையான காரியங்களை செய்து ஆண்டவரே அவர்கள் விதைத்த விதை நிமித்தமா இந்த தேசம் இன்றைக்கு தலை நிமிர்ந்து நின்று கொண்டிருக்கிறது என்றால் அதுக்கு காரணம் கிறிஸ்தவ கல்வி ஸ்தாபனங்களோ, கிறிஸ்தவ கல்லூரிகளோ, கிறிஸ்தவ தேவனுடைய பிள்ளைகள் செய்த பணிகள். ஆண்டவரே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் கொண்டு ஒரு பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்கிறோம் ஆண்டவரே. தேசம் ஆச்சரியப்படுத்தும்படி, தேச தலைவர்கள் ஆச்சரியப்படும்படி ஒவ்வொரு கிறிஸ்தவ ஸ்தாப கல்வி ஸ்தாபனங்களும் சிறந்தவர்களை உருவாக்க வேண்டும். சிறந்த சமுதாயத்தை உருவாக்குற இது மூலமா எழும்ப வேண்டும் ஆண்டவரே. கரங்களை தட்டி நல்ல ஆண்டுக்கு நன்றி செலுத்துவோமாக. நல்ல கரங்களை பலமாய் கரங்களை தட்டி நம்ம எல்லாம் ஜெபிக்க அடுத்த காரியம், சிறியவர்களாகி இவர்களுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள். ஒரு ஆமென் சொல்லலாமே. ஹல்லேலூயா. எத்தனை எத்தனை அன்னை தெரசாமா அவர்கள் வந்தார்கள். ஏழைகளுக்கும் திக்கற்றவர்களுக்கும் குஷ்ட ரோகிகளுக்கும் அவர்கள் ஆற்றின பணிகள் இன்றைக்கு உலகம் போற்றிக் கொண்டிருக்கிறது. அதே போலதான் நம்முடைய இந்தியா தேசத்திலே எத்தனையோ சமுதாய பணிகளை ஆற்றுகிற அநேக ஸ்தாபனங்கள் இருக்கிறது. விசேஷமாய் சீஷா என்கிற கல்வி இந்த இந்த ஸ்தாபனம் எத்தனை ஏழை ஜனங்களுக்கு, எத்தனை எளிய ஜனங்களுக்கு, ஐயோ உலகத்திலே அநேக யாராலும் நினைத்து கூட பார்க்க முடியாத நிலையில இருக்கிறவர்களுக்கு ஓடி சென்று அவர்கள் இருக்கிற இடத்துக்கு சென்று பணியாற்றுகிறார்களே, இவர்களுக்கு எல்லாம் கர்த்தருடைய கிருபை வேண்டாமா? எல்லாரும் ரெண்டு கரங்களை உயர்த்துங்க. ஆண்டவர் எல்லாரும் முன்னாடி இருந்து பின்னாடி வரையிலும் எல்லாரும் ரெண்டு கரங்களை உயர்த்தி, ஆண்டவர் எங்களுடைய தேசத்திலே, எங்களுடைய பட்டணத்திலே, எங்களுடைய தமிழகத்திலே ஆண்டவர் சிறியவர்களுக்கும் எளியவர்களுக்கும் திக்கற்றவர்களுக்கும் செய்கிற அந்த பணிகள் மேல் உம்முடைய கரம் இருக்கட்டும் ஆண்டவரே. நீங்க சொன்னீங்க, சிறியவர்களாகிய இவர்களுக்கு நீங்கள் எதை செய்கிறீர்களோ அதை எனக்கே செய்கிறீர்கள் என்று சொன்னீர் ஐயா. எங்களுடைய பாரத தேசத்திலே எத்தனை இடங்களிலே இப்படிப்பட்ட சமுதாய பணிகளை பரிசுத்தவான்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்பா. விசேஷமா சீஷா கல்வி ஸ்தாபனத்துக்காய் ஜெபிக்கிறோம். அதோடு இணைந்திருக்க எல்லாத்துக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய கரம் இருக்க வேண்டும் ஆண்டவரே. இந்தியா தேசத்திலே சமுதாய பணிகள் இன்னும் அதிகரிக்க வேண்டும் ஆண்டவரே. புற ஜாதி ஜனங்கள் பார்க்க வேண்டும். கிறிஸ்தவர்கள் தெருக்கள் தோறும், கிராமங்கள் தோறும், பட்டி தொட்டிகள் தோறும் திக்கற்ற பிள்ளைகளை சந்திக்கிற ஒன்று இருப்பார்கள் என்றால் அவர்கள் கிறிஸ்தவர்கள் என்பது எல்லாரும் அறிந்து கொள்ளும்படி இந்த சமுதாய பணிகள் ஆற்றுகிற இவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்க வேண்டும். அது மூலமாய் தேசமுடைய அன்பை அறிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட கல்வி ஸ்தாபனங்களுக்கு விரோதமாய் ஆண்டவர் கல்வியா கல்வி ஆண்டவர் கல்லூரிகளுக்கு விரோதமாக சமுதாய பணிகளுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா எதிரின் வல்லமைகளை நாங்கள் கடிந்து கொள்கிறோம் ஆண்டவரே. அவைகள் எல்லாம் வாய்க்காமல் போவதாக. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, பலமாய் கரகோஷம் கொடுத்து ஆண்டவருக்கு மகிமை செலுத்துவோமாக.